AstroGnanaratham நேயர்களுக்கு வணக்கம். சுக்லாம் வரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தியே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகானாம் பிஷஜே பலரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ குருவே நமக. இன்று நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறச்ச, நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு குரு பெயர்ச்சி பலன்கள். பன்னிரெண்டு ராசிகளுக்கான விஷயங்களை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டான, அதாவது மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் எங்கிருந்து எங்கே பெயர்கிறார் என்று பார்க்கும்போது, மேஷ ராசியில் உள்ள கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய இரண்டாம் பாதத்தில் அவர் பெயர்கிறார். அதுவும் கிருத்திகை நட்சத்திரத்தில். சரி, இந்த ரிஷப ராசிக்கு வந்தாவது குரு பகவான் நமக்கு நல்லது செய்வாரா செய்ய மாட்டாரா அப்படின்ற ஒரு சில கேள்விகள்லாம் உங்களுக்கு இருக்கும். என்னங்க குரு பயிற்சின்றீங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள், ஏன் இந்த குரு பயிற்சியா இவ்வளோ சிறப்பாக கொண்டாடப்படுதுன்ற சில விஷயங்கள்லாம் சொல்கிறேன். குரு என்றாலே என்னங்க, நமக்கு பொதுவாகவே மாதா பிதா குரு தெய்வம்னு நம்ம குருவை மூன்றாவது இடத்துல ஸ்தானத்தில் சொல்லுறோம். ஸோ அப்படின்னும் பொழுது அந்த குரு பகவான் அவ்வளோ ஒரு அருமையான ஒரு கிரகம் சொல்லலாம். ஏன்னா சுப கிரகங்களில் குரு பகவான் அதில் இருக்காருங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்தாலே எதை என்ன தருவாங்க பார்ப்போம். ஆஹா, இந்த ஜாதகம் பார்த்தோன்னா ஓ சரி உங்களுக்கு வந்து தார தோஷம் இருக்குது, இது மாதிரி ஏதாவது தோஷம் இருக்குது, அல்லது செவ்வாய் தோஷம் இருக்குது, எந்த தோஷங்கள் இருந்தாலுமே ஸோ அங்கே குருவாவது பார்க்குதா அப்படின்வாங்க. அந்த அளவிற்கு குருவோட பார்வைக்கு அவ்வளோ ஒரு பலன் கிடைக்குங்க. அதுவும் குரு பகவான் இருப்ப இருக்கக்கூடிய ஸ்தானத்தை விட பார்க்கக்கூடிய ஸ்தானம் வந்து ரொம்ப விருத்தி பெறும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்தணன் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது மேன்மக்கள் மேன்மக்களே கெட்டாலும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவிற்கு ஒரு குரு பகவான் வந்து ஒரு சுபகிரகம். என்னதான் உங்களுக்கு நீங்கள் கெடுதலே உங்களுக்கு செய்யணும்னு நினச்சாலும் அவரால் நல்ல விதத்தில் தான் அவர் பண்ண முடியுமே தவிர நிச்சயமாக அவரால் பெரிய அளவில் பாபங்களை பண்ண முடியாத ஒரு கிரகம்னே சொல்லலாங்க. சரிங்க, இந்த குரு பகவான் ஒரு ஆண்டிற்கு ஒரு ராசி கட்டத்தில் அவர் இருப்பார்ன்றது ஒரு விஷயம் இருக்குது. சரி, குருவோட விஷயங்களை ஒன்றும் நிறைய சொல்கிறாங்க. குருவோட வஸ்திரம் என்ன கலர் தெரியுங்களா? மஞ்சள் வஸ்திரம். குருவோட தானியம் எது? கொண்ட கடலை. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எதுக்காகனா நம்ம வந்து ஒரு பரிகாரம், குரு பகவான் நமக்கு அஷ்டமஸ்தானத்தை மறைஞ்சிருத்தோ ஏதோ ஒரு கஷ்டங்கள் இருக்கும் இல்லையா, அவங்க இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிட்டிங்கன்னா எ எதற்காக நம்ம இந்த ஒரு பரிகாரம் பண்ணுறோன்ற விஷயமும் நமக்கு தெரிஞ்சுக்கணுங்க. அது ரொம்ப முக்கியம். வெறும் மஞ்சள் கலர்னா ஏன் மஞ்சள் கலர் சொல்கிறாங்க அப்படின்றது நமக்கு ஒரு சிந்தனை இருக்கணும். அது குருவோட நிறம் தான் மஞ்சள் நிறம். அதாவது சொல்லுவாங்களே மங்களகரமான ஒரு நிறம். எப்போதுமே இப்போ மஞ்சள் தாலி அதுலேயும் வந்து அங்கே குரு தான் இருப்பாங்க. ஸோ மஞ்சள் விளக்கு இது எல்லாமே எதை குறிக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மங்களகரமான ஒரு விஷயமான இந்த குரு பகவானை சொல்கிறாங்க. சரிங்க, ஒவ்வொரு ராசி கட்டத்துலையும் இப்போ சனி பகவான் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு ராசி கட்டத்தில் ரெண்டரை வருஷம் நீண்ட நாளாக இருப்பார். அதனால சனி பெயர்ச்சிக்கு அவ்வளோ விசேஷம்.
அதே மாதிரி குருபலம் வந்திருக்கா, என் பொண்ணு கல்யாணம் ஆகலை அப்படின்னு ஒரு கவலை இருக்குல்ல, அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த குருபலமாவது வந்திருந்தாலாவது நம்ம பொண்ணுக்கு எதாவது நடக்குமா, நல்லது நடக்குமா அப்படின்னு ஒரு ஏங்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு இந்த குருவோட பயிற்சியை அந்த அளவுக்கு முக்கியத்துவம். அதே மாதிரி ஒரு நல்ல காரியங்கள் வீட்டில் சுப காரியங்கள் நடக்குது அப்படின்ற விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கும் இந்த குரு பகவானுடைய நிலை ரொம்ப அவசியங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒன்றரை வருஷம் ஒரு கட்டத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி ரெண்டரை வருஷம் நீண்ட நாளாக இருக்கிறது சனி பகவான். குரு பகவான் வந்து ஒரு ராசி கட்டத்தில் ஒரு வருஷம் இருப்பாருங்க. ஸோ இப்படி இந்த குரு பகவானை பற்றி இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். அவர் தான் ஆசிரியர், அவர் தான் ஒரு தன்னலமற்ற ஒரு ஆசிரியர்னால என்னங்க பார்த்து உங்களுக்கு தெரியும், மற்றவர்களை ஏற்றி விட்டு அழ அதை வந்து மகிழ்வித்து பார்க்கக்கூடிய ஒரு ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னாலே அந்த குரு பகவான். குரு பகவானுடைய ராசி அதிபதிகள் யார் யார், எந்த ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி மற்றும் தனுசு ராசி, இவங்களாம் வந்து குரு பகவானுடைய ராசிகள் என்று சொல்லலாம். ஸோ இவங்களோட ப இவங்களோட சிந்தனைகள் எல்லாமே பர்ஃபெக்ஷன் பர்ஃபெக்ஷன், ரொம்ப பிளானிங், ஒரு திட்டமிட்டு செய்கிறது, கரெக்ட் டைமில் வர்றது, இதெல்லாமே அந்த சொல்லுவாங்க இல்லையா, இந்த நேரத்துக்கு கரெக்டாக வந்து நிற்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லா விஷயமும் அந்த குருவோட விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாங்க. அதே மாதிரி குருவோடைய ஸ்தலங்கள் எங்கே இருக்குது தெரியுங்களா? ஆலங்குடியில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் இருக்கு இல்லையா, முருக பகவான், அதுவும் குருஸ்தலம்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் குரு பகவான் கெட்ட நிலையில ஏதோ ஒரு விஷயத்துல இருந்தாரா, பாதகமான விஷயத்துல இருந்தாரா, நீங்கள் வந்து அந்த குரு பகவான் கோவிலுக்கு சென்று வணங்குவது ரொம்ப நல்லதுங்க. குரு பகவானை பற்றி இன்னும் சில தகவல்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது குருவுடைய நட்சத்திரங்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் குருவனுடைய நட்சத்திரத்தை அம்சங்களை கொண்டவர்கள் என்று பார்க்கலாங்க. அதாவது புனர்பூசம், அது கடகராசிலையும் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிதுனத்திலையும் புனர்பூச நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த குருவுடைய அருள் முழுமையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் சொல்லுவாங்க இல்லையா, துலாம் ராசிலையும் விசாகம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியிலும் விசாக நட்சத்திரம், விசாக நட்சத்திரமும் குருவுடைய அம்சமானவர்கள் என்று சொல்லலாம். அதே மாதிரி பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு இல்லையா, மீனராசி, அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிலையும் பூரட்டாதி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கும்பராசிலையும் புரட்டாதி நட்சத்திரம். இந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த குருவுடைய அனுகிரகம் நிச்சயமாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குருவோடைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் போது இப்போ குரு எங்கேருந்து எங்கே போகிறதுனால என்ன மாதிரியான பலன்கள் உலக நாட்டிற்கு நம்ம நாட்டிற்கு நடக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. குரு பகவான் வந்து மேஷ ராசியில், அதாவது இது வரைக்கும் எந்த ராசியில் இருந்தான்னா நெருப்பு ராசியில் இருந்தார். யாரு? குரு பகவான். அவர் இப்போ நிலம் ராசி என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசி என்று சொல்லக்கூடிய ஸ்திர ராசிக்கு வராருங்க.
ஸோ ஸ்திர ராசியில் குரு பகவான் வர்றது ரொம்ப நல்ல விசேஷம்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னு பார்க்குறச்ச, இப்போ வந்து ஸ்திரமாக இப் இந்த வருஷத்தில் ரிஷபராசி அன்பர்கள் ஒரு தங்கம் வாங்கினா கூட சரி, எந்த பொருளை வாங்கினாலும் அது நீடித்து நிலையாக இருக்கும். ஏன்னா ஸ்திரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்களுக்கு பொதுவாக நான் சொல்கிறது காலபுருஷ தத்துவப்படி ரிஷபராசியில் குரு பகவான் இப்போ வருவதால், அதாவது மேஷராசியை விட்டு இங்கே வர்றதுனால என்னென்ன பலன்கள் நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தில் தங்கத்துடைய விலை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க ஒரு விஷயம். அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் இந்த பொருளாதாரம் இருக்கு இல்லையா, இது வரைக்கும் ரொம்ப யார்கிட்ட இப்போ கேட்டிங்கனாலும் பார்த்தீங்கன்னா காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்கிறத நீங்கள் புலம்பி தள்ளியிருப்பாங்க. எப்போ தான் அந்த பணம் வரும் அப்படின்னு ஏங்கிட்டு இருப்பாங்கல்ல, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் மக்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்து நல்ல ஒரு புழக்கமாக இருக்கும். அதே மாதிரி தங்கம் விலை ஏறும். தங்கம் விலை ஏறுச்சுனாலும் நிச்சயமாக எல்லாமே தங்கம் வாங்குவாங்க. ஏன்னா பொருளாதாரம் தான் இருக்கே, அதெல்லாம் நிச்சயமாக வாங்குவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கிரிப்டோ கரன்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அந்த காயின்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதனுடைய வேல்யூபிள் ஏறப்போகுது இந்த வருஷம். பாருங்கள், நிச்சயமாக கிரிப்டோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சுபிட்சகரமான ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் கணினி துறையில் இருக்கிறவங்களுக்கு மற்றும் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு சம்பள உயர்வு, வெளிநாட்டில் வேலை, இதெல்லாமே நடக்குங்க. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த குரு பகவான் இருக்கார் இல்லையா, அவர் வந்து எங்கே போகிறார் அப்படின்போது இந்த ரிஷபத்தில் சுக்கிரனுடைய வீடு, அதாவது குரு வந்து யார், தேவகுரு என்று சொல்லுவாங்க. அதே மாதிரி கு சுக்கிரன் யார், அசுர குருன்னு சொல்லுவாங்க. ஸோ தேவகுரு அசுரகுரு இந்த இரண்டு குருக்களும் என்ன மாதிரி வேலை செய்ய போகிறாங்கன்னா, பொதுவாகவே சுக்கிரன் வந்து இந்த குரு பகவானுக்கு எதிரின்னு சொல்லுவாங்க, பகை. ஸோ ரிஷபராசிக்குக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். கெட்டவன் தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான், இருந்தாலும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் தான் அங்கே அதிகமாக இருக்க போது குரு பகவான் அங்கே வந்து உட்காந்துருக்காரு. அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷபராசியில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் பார்த்துக்குங்க நான் சொல்லுவேன். உடல் நலனை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி நீரிழிவு நோயாளிகள் என்று சொல்லுவாங்க இல்லையா, சர்க்கரை நோயாளிகள் நம்ம கவனம் தேவை. இது எல்லாருக்குமே பொதுவாகவே அந்த சுக்கிரன் வீட்டுக்கு வரதுனா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சுகர் வந்துருச்சுன்னு வாங்க, வேணா பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது திருமணம் ஆகாத முதிர்கன்னிகள் யாராக இருந்தா இருந்தாலும் சரி, இந்த குருவுடைய பலனால் நிச்சயமாக கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், லவ் மேரேஜ்னு சொல்லலாம், வரதட்சணையே தேவையில்லைன்ற அளவுக்குலாம் திருமணம் நடக்க போகுது பாருங்கள். இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்ல சொல்லாங்க. நம்ம இப்போ என்னடா அது இன்னும் ராசி பலன்களுக்கே வரலன்றது தெரியுது. நம்ம ராசி என்ன ராசி அப்படின்னு ஒவ்வொரு ராசியாக பார்த்து நான் பலன்கள் சொல்கிறேன். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாரு? சுக்கிர பகவான். உங்கள் ராசிக்கு குரு பகவான் எங்கிருந்து எங்க போறாரு முதல்ல பார்த்துக்கலாம். மேஷ ராசியிலிருந்து குரு பகவான் ரிஷப ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு செல்கிறார்.
சரி, எல்லாருமே நினைப்பாங்க என்னடா அது குரு பகவான் ஏழுல இருந்தாரு, எட்டுல போயிட்டு தொந்தரவு கொடுப்பாரா அப்படின்னு நினைக்கிறீங்க. கவலைப்படாதீங்க. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ துலாம் ராசி அன்பர்களுக்கு சூப்பராகவே இருக்க போகுதுங்க. ஏன்னா எட்டுல போய் மறைஞ்சிட்டாலும் உங்களுக்கு பல விஷயங்கள்ல நல்லதே நடக்க போகுது பாருங்க. ஏன்னா அஷ்டமத்துல வந்து குரு இருக்கறனால ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஏன்னா அவர் உங்களுக்கு கெட்டவர், அவர் மறையிறது தப்பு இல்லைன்னு நான் சொல்லுவேன். என்னோட ஆங்கிள் நான் சொல்ற விஷயங்கள் தான். சரிங்க. உங்களுடைய ராசிக்கு உபஜய ஸ்தானத்துல ராகு பகவான் வீற்றிருக்கிறார் மற்றும் பன்னிரெண்டாவது இடத்துல கேது இருக்காங்க. இந்த குருவும் இப்ப மறையும் போது உங்களுக்கு அமோகமான ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். பிளஸ் வந்து சனி பகவானும் ஆட்சி பெறுகின்றார், அர்த்தாஷ்டம சனியும் இல்லை. ஸோ அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்னா துன்பமே இல்லைன்ற அளவுக்கு சூப்பராகவே இருக்க போகுது. துலாம் ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அது எட்டுல போய் மறையுதே, இன்னும் கஷ்டமா பணம் அப்படின்றதுதான். என்ன விஷயம்னா உங்களுக்கு இந்த மறைமுகமான பல விஷயங்கள்லாம் வரும் சொல்லுவாங்களே, இப்போ கான்ட்ராக்ட் பேசிஸ்ல பணம் வர்றதுன்ற விஷயம் இருக்கு. அது மாதிரிலாம் உங்களுக்கு கிடைக்குங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னு இப்போ வந்து ஒரு ரெகுலர் இன்கம் அப்படின்றது ஒரு சேலரின்றதை விட இந்த கான்ட்ராக்ட் அந்த கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் பேசிஸ்ல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் வேலை இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உத்தியோகஸ்தர்களுக்கு ஆல்ரெடி அவங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பாங்க, அல்லது ஒரு பர்மனன்ட் ஜாப்ல இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது உங்களுடைய சொல்லுவாங்க இல்லையா, அது குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே தாங்க இருக்கும். இப்ப இந்த வருஷத்துல என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கறச்ச ஒரு பெரிய பெரிய அமௌண்ட்லாம் சொல்லுவாங்களே, அஞ்சு லட்சம் வர வேண்டியது வரணும், அவங்ககிட்ட கொடுத்துட்டோம் பணம் லாக் ஆயிடுச்சு, இது மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அதே மாதிரி குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். ஆஹ் வீட்டுல வந்து நல்ல மதிப்போட இருப்பீங்க. அவங்களுக்கு தேவையான நகை ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. ஏன்னா தனஸ்தானத்தை வந்து தனகாரகனாகிய குரு பகவான் பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு புதிய நகை வாங்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கு. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேமெண்ட்லாம் கட்டியிருப்பாங்க இல்லையா, சிட் ஃபண்ட்ஸ்லாம், அதெல்லாம் வந்து இப்போ வந்து ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். அதான் சொல்லுவாங்க இல்லையா, அந்த டைம் பீரியட் அந்த டெபாசிட் முடிஞ்சிச்சுங்க, இப்போ வந்து நீங்க கோல்டா வந்து வாங்கிக்கிங்கன்ற மாதிரினா துலாம் ராசி என்பவர்களுக்கு சூப்பராகவே இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர்களுக்கும் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. அவங்க எதிர்பார்த்த சில விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. ஒரு சிலர் வந்து டைரக்டர் ஆவாங்கன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு வந்து சினிமா துறையில வந்து ஒரு முக்கியமான ஒரு பதவி, புகழ், அல்லது வந்து எலெக்ஷன்ல நிற்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதுலேயும் நீங்க வின் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க, பயன்படுத்திக்கிங்க. திருமணமாகாத அதாவது துலாம் ராசி அன்பர்களுக்கும் சரி, மற்றும் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய அவங்களுடைய வீட்டில் சந்ததிகள் இருப்பாங்க இல்லையா, பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு நல்ல ஒரு ஜாப் கிடைக்கும். பிள்ளைகளால ஒரு சந்தோஷத்தை நீங்க எதிர்பார்க்க முடியும். இவ்வாறான பல விஷயங்களை நீங்க பார்க்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்ப வீடு கட்டுறது, அதாவது புது வீடு வாங்குறது, அதுக்குண்டான முயற்சிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இடம் மாற்றங்கள் கிடைக்கும். அது மூலியமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். இவ்வாறு பல விதங்களிலும் தங்களுக்கு நன்மையே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. சரிங்க, நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பாக்குறச்ச நீங்க பண்ண வேண்டிய ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரம் இருக்கு இல்லையா, துலாம் ராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்கு, சித்திரை, சுவாதி, விசாகம், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் உங்களுடைய அருகில் உள்ள ஒரு குரு பகவான் ஆலயத்திற்கு சென்று கொண்டக்கடலை வந்து நெய்வேத்தியமாக, அதாவது வேக வச்சு சுண்டல் மாதிரி நீங்க ஒரு மூணு பேருக்கு தானம் பண்ணிட்டு வாங்க. சூப்பராகவே இருக்க போறதுங்க. நன்றி, வணக்கம்.